இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். வகுப்பறையில தமிழ் பாடவேளையில முக்கனிகள் பத்தி சொன்னேங்க. முக்கனிகள் மா, பலா, வாழை அப்படின்னு சொன்னேன். இத சாப்பிட்டிருக்கீங்களா அப்படின்னு மாணவர்கள்ட்ட கேட்டேங்க. ஒரு பையன் எந்திரிச்சு சொன்ன, டீச்சர் நான் முக்கனிகள் மா, பலா, வாழை நல்லா சாப்பிட்டிருக்கேன். எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய வீடு இருக்குது. அங்க முக்கனிகளும் பெரிய பெரிய மரத்துல அப்படி காய்க்கும். மாமரம், பலாமரம், வாழை மரம் பாத்தீங்கன்னா வாழை கொலை தள்ளி அவ்வளோ வாழைப்பழம் இருக்குது. பலாப்பழம் அவ்வளோ பெருசு பெருசா இருக்கு டீச்சர். மாமரத்துல பாத்தீங்கன்னா அவ்வளோ மாம்பழங்கள், அப்படி ஆசையா இருக்கு டீச்சர். நான் ஒரு நாளைக்கு பெரிய சாக்கு எடுத்துக்கிட்டு போய் எங்க வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கும் ஒரு செவர் தான் இருக்கு டீச்சர். அந்த செவர்ல ஏறி குதிச்சு பெரிய சாக்குல அதை கட்டி நான் கொண்டுகிட்டு வந்துட்டு உங்களுக்கும் அதுல கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னேன். அப்ப அந்த மாணவன்கிட்ட நான் திருப்பி கேட்டேன், நாம அடுத்த வீட்டு பொருளை இப்படி ஏறி குதிச்சு போய் பறிக்கிறது சரியா அப்படின்னு கேட்டேன். அது சரியில்லைதான் டீச்சர், இருந்தாலும் ஆசையா இருக்குல்ல, தோணுதுல்ல அப்படின்னு சொன்னேன். பிறருடைய பொருளை அவர்களுக்கு தெரியாமல் நாம எடுப்பது, களவாடுவது அது தவறு. திருவள்ளுவர் அதற்கும் மேலாக என்ன சொல்றாரு அப்படின்னா, அடுத்தவங்களோட்டு பொருளை நாம எடுக்கலாம் அப்படின்னு நினைப்பதே தவறு அப்படிங்கிறார். அதிகாரம் இருபத்து ஒன்பது கல்லாமை. குறள் எண் இருநூற்று எண்பத்து இரண்டு. உள்ளதை உள்ளலும் தீதே பிறர் பொருளை கள்ளத்தால் கள்வேம் ஏனல். அதாவது பிறருடைய பொருளை களவாடலாம் என்று மனத்தில் நினைப்பது கூட தீமையாம். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறர் பொருளை கள்ளத்தால் கள்வேம் ஏனல். குறள் படி வாழ்வை பிடி நல்லபடி. நன்றி, வணக்கம்.